Hi everyone, welcome to Neela's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் Mullangi Chutney எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். வாங்க இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துட்டு வந்துடலாம். 3 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு முள்ளங்கி, 3 காஞ்ச மிளகாய், 2 காஷ்மீரி சில்லி, சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 3 டீஸ்பூன் தேங்காய் துருவல். வாங்க இப்போ சட்னி செஞ்சிடலாம். முதல்ல ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். 3 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா செவக்க வறுத்துக்கலாம். அடுத்து வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து பொடியாக நறுக்கின தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ அதுவும் நல்லா வதக்கிக்கலாம்.
அடுத்து பொடியாக நறுக்கின முள்ளங்கி சேர்த்துக்கலாம். முள்ளங்கியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ 3 காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கலாம். அடுத்து கலருக்காக 2 காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாய் சேர்த்திக்கோங்க. இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் தனியா சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். காய் நல்லா வெந்து வரத்துக்காக 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். தேங்காய் துருவல் சேர்க்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பிளேட்டில் எல்லாத்தையும் மாற்றி நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னி தாளித்து விட்டுக்கலாம். தாளிப்பு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கிட்டு எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ சட்னியில் தாளிப்பை சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான Mullangi Chutney இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.